ரெண்டு புள்ளி ஐம்பத்தாறு சென்டில் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல கிழக்கு பார்த்து கட்டின ஒரு சூப்பரான வீடு. இந்த வீடு நம்ம கோவில்பட்டியில ராஜீவ் நகர்ல பசுவந்தன ரோடுக்கு ரொம்ப பக்கத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இது நமக்கு ஒரு டூ பிஹெச்கே ஒரு வில்லா ஸ்டைல் இருக்கு. உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு மெட்டாலிக் கேட் நமக்கு இருக்கு. அதுக்கப்புறம் உள்ள நுழைஞ்சோடனே இது நமக்கு ஒரு ஈஸ்ட் ஃபேசிங்னால நார்த் ஈஸ்ட் கார்னர்ல இந்த மாதிரி போர்ட்டிகோ இருக்கு. ஸோ இங்க ஒரு போர் இருக்கு. அந்த போரோட டெப்த் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது அடி கிட்ட போரு. அதுக்கப்புறம் இங்கே வெளியிலே அவுட்டர் ஸ்டேர் கேஸ் இருக்குது. அது கீழே ஒரு யூட்டிலிட்டி பர்பஸ்க்காக ஒரு வாஷிங் ஏரியாவும் நமக்கு கிடைக்குது. ஸோ அதுல இருந்து நம்ம உள்ள வரும்போது நமக்கு போர்ட்டிகோட சைஸ் வந்து பத்து அடிக்கு பதினாறு அடி சைஸ்ல ஒரு போர்ட்டிகோ இருக்கு. ஒரு அடிக்கு ஒரு அடியில் நமக்கு வந்து ஃபுல்லி வெட்டிஃபைடு பாடி டைல்ஸ்ல ஃப்ளோரிங் சிஸ்டம் இருக்கு. அதே மாதிரி வால் எல்லாமே ஒரு த்ரீ டி டெக்ஸ்சர் பெயிண்ட்ல நமக்கு ஒரு மாதிரி டைல்ஸ்ல அழகா சூப்பரா அமைஞ்சிருக்கு. இப்போ உள்ள நுழைஞ்ச உடனே நமக்கு வந்து ஒரு மெட்டாலிக் கேட்ல நமக்கு வந்து சேஃப்டி கேட் இருக்கு. கிரானைட்ல இதை மாதிரி ஸ்டோன் ஃபினிஷ்ல நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ்ல உள்ள நுழைகிறோம். லாபம் நட்டம் கணக்கு பண்ணி உள்ள வந்து லாபத்துல உள்ள நேர்ற மாதிரி இருக்கு. அப்புறம் இது வந்து மெயின் டோர், ஒரு வேங்கை உட்ல செஞ்ச ஒரு சூப்பரான மெயின் டோர். அப்புறம் உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஹால். இந்த ஹாலோட சைஸ் பத்து அடிக்கு பதினாறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. கீழே ஃப்ளோரிங் ரெண்டு அடிக்கு நாலு அடியில சூப்பரான ஃப்ளோரிங் டைல்ஸ்ல அழகாக அமைஞ்சிருக்கு. ஃபால் சீலிங்லாம் நமக்கு வந்து ரவுண்ட் ஒரு ஷேப்ல வந்து இதோட ஃபால் சீலிங் வந்து ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக நமக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் ஒரு பெரிய விண்டோ இருக்கு. அப்புறம் இதோட பெயிண்டிங் வந்து ஒரு மாதிரி எல்லோயிஷ்ல அழகான வந்து இந்த ஃப்ளோரல் டைப்ல அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வால்ல அப்படியே வந்து நமக்கு வந்து சவுத் ஃபேஸிங்ல சவுத் சைடு நமக்கு வந்து டிவி இருக்கிற மாதிரி நமக்கு வந்து இதை மாதிரி நமக்கு டிவி யூனிட்டாக இருந்தால் அழகாக அமைஞ்சிருக்கு. அதே இதுல வீட்டோட இந்த ஹாலோட கன்னி மூலையை கனெக்ட் பண்ணிட்டு கிழக்கு பார்த்து இந்த சிஎன்சி அழகா டிசைன் பண்ண கட்டில் நமக்கு பூஜா யூனிட் அழகா அமைஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரே ஹால்ல இருந்து எல்லா ரூமையும் அப்ரோச் பண்ற மாதிரி இந்த இடத்துல சூப்பரா ஒரு டோரிங் சிஸ்டம் அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட அக்னி மூலையை கனெக்ட் பண்ணி கிச்சன், அப்புறம் வீட்டோட கன்னி மூலையை கனெக்ட் பண்ண மாதிரி நமக்கு இங்க ஒரு பெட்ரூம், அப்புறம் இது ஒரு செகண்ட் பெட்ரூம். எல்லாமே ரெண்டு பெட்ரூம் கிச்சன் எல்லாமே ஹால்ல இருந்து அப்ரோச் பண்ண மாதிரி இருக்கு. இப்போ உள்ள நுழைஞ்ச இங்கிட்டு வந்த உடனே ஹால்ல இருந்து உள்ள வந்த உடனே நமக்கு ஒரு சூப்பரான ஒரு கிச்சன். கிச்சனோட சைஸ் பதினோரு அடிக்கு எட்டு அடி சைஸ்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா அமைஞ்சிருக்கு. பிரிட்ஜ் யூனிட்டுக்கு தனியாக சூப்பரா வந்து ஒதுங்கின மாதிரி ஒரு சூப்பரான ஸ்பேஸ் இருக்கு. அப்புறம் இது எல்லாமே ஒரு கிரானைட் டாப் வந்து ப்ரௌன் கலர்ல ஒரு ரேகை மாதிரி கிரைன்ஸ் இருக்க மாதிரி சூப்பரா இருக்கு. அதே மாதிரி லாஃப்ட்ல ஃபுல்லாமே நமக்கு வுட் ஒர்க் பண்ணியிருக்கு. அதே மாதிரி கீழே ஃபுல்லாமே நமக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப்ல நமக்கு வந்து எஸ்எஸ்ல அழகான வகையில மாடலர் கிச்சன் வந்து அமைஞ்சிருக்கு. சிங்க் வந்து வாஸ்துப்படி நமக்கு ஈசானிய மூலையில அழகா அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து கேஸ் அடுப்பு வைக்கிறது நம்ம இந்த மூலையில வைப்போம். ஸோ இதுக்கு நம்ம ஹோல்ஸ் ப்ரொவிஷன் எல்லாமே இங்கே இருக்கு. சிலிண்டர் யூனிட் எல்லாமே வந்து இங்கே வைக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ வென்டிலேஷனுக்காக நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கும் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, நம்ம விண்டோ ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்ச ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பத்து அடிக்கு பதினாறு அடி சைஸ் இருக்கு. இதுல ஒன் சைடு ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு. அதே மாதிரி சவுத் சைட்ல வென்டிலேஷனுக்காக விண்டோ இருக்கு. அப்புறம் இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட். இது ஒரு வெஸ்டர்ன் டைப்ல அழகா அமைஞ்சிருக்கு. இதுல லோ ரூஃப் போட்டு அதுக்கு மேலேயே நமக்கு வந்து ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. அடுத்து வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பத்து அடிக்கு பதினோரு அடி சைஸ். இதுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஃப்ட்ல எல்லாமே நமக்கு வந்து ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. நமக்கு அப்படியே நார்த் சைட்ல ஒரு விண்டோ இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கபோர்டு ஒர்க் யூனிட் இருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட். இது இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. காம்பாக்டா இந்த ரெண்டரை சென்ட்ல ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல கட்டின இந்த வீட்டோட பட்ஜெட் மொத்தமே நாற்பது லட்சம் தான். அதனால மிடில் கிளாஸ் மக்களுக்கு ரொம்ப தோதா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ செம்மண் தரையில நல்ல ஒரு ஏரியால இந்த இடம் அமைஞ்சிருக்கனால கண்டிப்பா நீங்க வாங்குறதுக்கு ஒர்த் டு பர்ச்சேஸ்.